என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 ஏ அப்படி கட்டாதியடா அப்படி கட்டாதியே என கேட்கும் போது தலைவிதி தலைவிதின்னு கேட்குது அப்படி கட்டாத ஏ அப்படி கட்டாதப்பா தளபதி தளபதி அது சரிடா கொள்க தளபதி தலைபதி என்னடா கர்ரா எதுக்குடா வந்திய டிவி கே டிவி கே டிவி கே டிவி கே டேய் டிவிக்கு வாடா விழவர்களம் வந்திருக்கியே சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்க பாங்க சொல்லுங்க அணில் குஞ்சு அடி அணில் குஞ்சு அது புலி வெறி கொண்டு வேட்டை அடிக்கும் போது குறுக்கு மறுக்குமா ஓடு அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா இது போய் கிளை ஏறி குச்சி கொம்பு கொடுப்பா அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே குறுக்க குறுக்க வராது அணிலே ஒரு மான ஒரு காட்டு ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்க மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்கு